வணக்கம் நேயர்களே, காலச்சக்கர ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்றைய தகவல் பார்க்கலாம். இப்போ நம்ம சேனல்ல வந்து நம்ம காலச்சக்கர ஜோதிட நிலையத்துல என்னென்ன செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து அதிகமாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த ப்ரோக்ராமை பார்க்குறவங்க நிறைய பேர் புக் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறீங்க, சந்தோஷம். அதே சமயத்துல எங்களை போலவே மாந்திரீகங்கள்ல செய்யக்கூடிய நபர்கள் எல்லாருமே வந்து நிறைய பேர் என்னை காண்டாக்ட் பண்றாங்க. ஆக்சுவலாக நான் அவங்களுக்கு சொல்லிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், நீங்க மாந்திரீகம் பண்றீங்க அப்படிங்கிறது ஓகே, பொதுவாக நீங்க பண்ணக்கூடிய மாந்திரீகமானது உங்களுக்கு புரிந்த விஷயமாக இருக்கலாம். இதுவே நாங்க பண்ணக்கூடிய மாந்திரீகம் எங்களுக்கு மட்டும்தான் புரியும், அது யாருக்கும் சொல்ல இயலாது. நீங்க எப்படி சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்மளாலும் சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்க உங்களுடைய மாந்திரீகம் பெரிது, எங்களுடைய பொருளை யாருக்கு எல்லாத்துக்கும் கொடுத்து வித்து கொடுங்க அப்படிங்கிற விஷயத்த இங்க காலச்சக்கர ஜோதிட நிலையத்துல அணுகாதீங்க. ஏன்னா நாங்க கொடுக்கக்கூடிய தீர்வானது நூறு சதவீத தீர்வு. சாதாரண ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் தெரிஞ்சு அதுக்கப்புறமா அதை மக்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா அதுக்காக ஒரு இல்லாததை திரித்து நாங்க செய்யறது கிடையாது. இது வந்து நாங்க சிவனோட சக்கரம், சிவன் பெயரை சொல்லி நாங்க செய்யறதுங்கிறது அவ்வளவு சாமானியமான விஷயம் கிடையாது. அதனால நீங்க உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் உங்களிடம் வைத்துக் கொள்ளுங்கள். இங்க காலச்சக்கர ஜோதிட நிலையத்துக்கு அணுகி உங்களுடைய யந்திரம் மந்திரங்கள் எல்லாத்தையும் வந்து எங்களிடம் ஒப்பிக்க வேண்டாம். அதே சமயம் நாங்கள் யாருடைய பொருட்களையும் வாங்கி விற்க வேண்டிய அவசியமும் கிடையாது. நாங்க நேர்மையா எங்க முன்னோர்கள் இருந்தங்காட்டி தான் அடுத்தடுத்து பரம்பரையான என்னிடமும் வந்து சேர்ந்துள்ளது. அடுத்தது எனது பரம்பரையை சேர்ந்த குழந்தைகள் தான் இதை கையாளுவார்கள். இப்போ நீங்க மாந்திரிகம் செய்யறவங்க தப்பு தவறாக செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அடுத்த பரம்பரை வம்சாவளிக்கு அது போய் சேரவே சேராது. அதனால மக்களுக்கு செய்யற நீங்க உண்மையா செய்யறத விட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்குண்டான தண்டனை இந்த ஜென்மத்திலேயே தான் நீங்க அனுபவித்தாகணும். அடுத்த பரம்பரைக்கு சரியா போய் உங்களுக்கு சேரும்னு மட்டும் நினைக்காதீங்க. அடுத்தது உங்க பிள்ளைகளுக்கும் போய் சேரணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க உண்மையா செய்யுங்க. தெரிஞ்சது கொஞ்சமா இருந்தாலும் உங்களால என்ன முடியுமோ அதை சொல்லி மக்களுக்கு புரிய வச்சுட்டு அவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னா அதை செஞ்சு கொடுங்க. நாங்க பரம்பரையா செஞ்சுட்டு இருக்கிற எங்களை மாதிரி இருக்கிறவங்க கூட அணுகி நீங்க இதற்காக நேரத்தை எங்களுடைய நேரத்தையும் வீணடிக்க வேண்டாம், உங்களுடைய நேரத்தையும் வீணடித்துக் கொள்ளாதீர்கள். பொதுவாக சிவனோட மாந்திரிகம் அப்படிங்கிறது இருக்கிற எல்லா மாந்திரிகத்துக்கும் மேல. யாரும் எங்களுக்கும் மாந்திரிகம் செய்ய இயலாது. எங்களுடைய கட்டுக்கோப்பில் உள்ள அனைத்து தெய்வங்களும் துர்சக்தி, நல்ல தெய்வ சக்திகள் எல்லாரும் சிவனுக்கு மட்டுமே வேலை புரிபவர்கள். நீங்கள் தேவையில்லாமல் எங்களிடம் அணுக வேண்டாம். நன்றி நேயர்களே.